ராதே கிருஷ்ணா நாராயண. வணக்கம் உறவுகளே, நலமா இருக்கீங்களா? வளமா இருக்கீங்களா? வளமோடு வாழுங்கள். பாமரனுடைய பார்வையில பகவத்கீதை 2வது அத்தியாயம் 13வது பதம் நாம பார்த்துக்கிட்டு வரோம். ஆத்மா அப்படிங்கிற ஒரு தகவலை பற்றி கடந்த காணொலியில நாம பார்த்தோம். யார் நித்திய புத்தியுடையவன் அப்படிங்கிறத பத்தி, அதாவது ஜடம், ஆத்மா, பரம்பொருள் இவை பற்றி அறிந்தவன். இப்படியும் கூட சொல்லலாம். தனிப்பட்ட ஆத்மா, பரமாத்மா மற்றும் இயற்கை. இயற்கையில பௌதீக இயற்கை, ஆன்மீக இயற்கை ரெண்டுமே உண்டு. அதன் அடிப்படையில் அந்த பதத்துடைய மீதம் உள்ள பகுதியை இன்று பார்த்து அந்த பதத்தை பூர்த்தி செய்திடுவோம். ஆத்மாக்கள் எல்லாம் ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடிய மாயாவாத கருத்து இந்த இடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஏன் ஏற்றுக்கலை அப்படின்னா, அனைத்து ஆத்மாக்களும் ஒன்றாக அப்படின்னு சொல்லக்கூடியது கேட்பதற்கு வித்தியாசமான தகவலாக இருக்கலாம், ஆனால் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத விஷயம். ஏன்னா ஆத்மாவை துண்டு துண்டா வெட்ட முடியாது, வெட்டப்படக்கூடியதல்ல ஆத்மா. அப்படி இருக்கும்போது எல்லா ஆத்மாவும் ஒன்று அப்படின்னு சொல்றது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத மாயாவாத கருத்து. அது மட்டுமில்லை, மாயாவாதிகளுடைய எண்ணமே இது போன்ற திருப்புகள் தான். ஏன்னா ஆத்மாக்கள் அனைத்தும் பல்வேறு துண்டுகளாக வெட்டப்பட்டதாக வச்சுக்கிட்டாலும் கூட உன்னத ஆத்மா மாற்றம் அடையாது அப்படின்னு நாம சொல்றோம். அதாவது பரம்பொருள், பரமாத்மா. அப்படி இருக்கும் பொழுது அந்த பரமன் துண்டிக்கப்படக்கூடியவன், அந்த பரமன் அப்படிங்கிற ஒரு நிலை துண்டிக்கப்படக்கூடியது அப்படின்னு எடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். அதாவது மாற்றம் அடையக்கூடியது அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்துறதா இருக்கும். அது கீதையில் இருக்கக்கூடிய செய்தியை மறுத்து சொல்றதா இருக்கு. கீதை என்ன உறுதி கொடுத்திருக்கு? பரமனுடைய அம்சங்கள் நித்தியமானவை. நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும். பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒரே நிலையில் இருக்கக்கூடிய பல்வேறு தனித்தனி ஆத்மாக்கள். அனைத்தும் ஒன்றல்ல, அனைத்தும் ஒன்றாக முடியாது. இந்த பதம் ரொம்ப ஆழ்ந்து பல தகவல்களை பார்க்க வேண்டிய கட்டம். அது போன்ற ஒரு செய்தியே இந்த பதம் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமில்லை, இந்த முக்திக்கு பிறகு எந்த ஒரு ஆத்மா ஜடம் பரமாத்மா இயற்கை, அதாவது முக்தி நிலை பகுத்து உணர்ந்து பகுத்து அறிந்து நித்திய புத்தி உள்ளவனாக மாறுகின்றானோ, தனிப்பட்ட விவரங்கள், அதாவது ஆத்மா பரமாத்மா பரம்பொருள் பகவான், அதாவது ஜட இயற்கை, பௌதிக இயற்கை, ஆன்மீக இயற்கை, இவைகளுக்குள்ள வேறுபாடை பகுத்து அறிந்து உணர்கின்றானோ அவன் நித்திய புத்தி உடையவன். அந்த நிலையில் இருக்கும் பொழுது மாயைக்கு உட்பட்டதா இந்த தகவல்கள் மாயாவாதிகளால் முன்வைக்கப்படுகிறது. அர்ஜுனன் அந்த நிலையில தான் இருக்கான். அதனாலதான் பகவான் என்ன சொல்றார் அப்படின்னா, ஏன் தெளிவில்லாம இருக்க, நீ நித்திய புத்தி உடையவனா அப்படின்னு கேட்கிறார். அது மட்டும் இல்லை, பகவானும் அர்ஜுனனும் ஒரே நிலையை உடையவர்கள் அல்ல. அதை நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கிருஷ்ணர் அர்ஜுனனை விட உயர்ந்தவர், அர்ஜுனன் கிருஷ்ணனுக்கு சமமானவர் இல்லை. இந்த தகவல் தெரிவிக்கணும். அந்த விஷயத்தை தெளிவா நாம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கற்பவர் கற்பிப்பவர்னு ரெண்டு நிலை இருக்கு. இந்த இடத்துல கற்பவர் அர்ஜுனன், கற்பிப்பவர் கிருஷ்ணர். இரண்டு பேரும் எப்படி சமமா இருக்க முடியும்? ரெண்டு பேரும் சமமா இருக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது மாயாவாதிகளால் இந்த கருத்து மாற்றியமைக்கப்பட்டு திரித்து கூறப்படுகிறது. எளிமையா சொல்லணும் அப்படின்னா, ஆத்மா உயிர் உடலை விட்டு நீங்கிய பின் இறைவனோடு ஒன்றாக கலந்துடும் அப்படின்னு சொல்றது இல்லை. அப்படி இல்லை. இறைவனோடு வசிக்கக்கூடிய தன்மை என்பது வேறு, இறைவனோடு ஒன்றாகுவது என்பது வேறு. இப்ப ஒரு நீர்நிலையில சூரியனையோ சந்திரனையோ நட்சத்திரையோ இதெல்லாம் நாம பார்க்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது அந்த நீர்ல தெரியக்கூடிய பிரதிபிம்பங்கள், அப்ப நட்சத்திரங்கள் உயிர்வாழிகளுக்கு உரியவை, சூரியனும் சந்திரனும் பகவானுக்கு உரியதா நாம எடுத்துக்கலாம். ரெண்டும் ஒன்னாயிட முடியுமா? ரெண்டும் ஒரு இடத்துல தெரியுது, ரெண்டும் ஒரு இடத்துல தெரியுது, பிரதிபலிக்குது, நீரில் வந்து பிரதிபலிக்குது. ஆனா இரண்டும் ஒன்று அல்ல.
இதை தான் பகவான் இந்த இடத்துல சுட்டி காட்டுறார். நித்தியமானவர்கள் நேற்றும் சரி வருங்காலத்திலும் சரி நாம் நிச்சயமாக இருப்போம். புதிய உடல், புதிய செயல், நேற்றைய செயல்களுக்கு ஏற்ப இன்றைய வடிவம், இன்றைய செயல்களுக்கு ஏற்ப நாளைய வடிவம். இதை தான் பகவான் இந்த இடத்துல தெளிவுபடுத்துகிறார். அது மட்டுமில்லை, இன்னொரு முக்கியமான கருத்தையும் இந்த இடத்துல பகவான் வைக்கிறார். அது என்ன அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இந்த முக்தி நிலை அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் நிறைய விவரங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலருக்கு அதில் குழப்பமே இருக்கு. நித்திய அம்சமாக இருக்கக்கூடியவனுக்கு முக்தி நிலைக்கு பின் என்ன நடக்கும்? அவன் நித்தியமான அம்சம்னு சொல்லிட்டோம். ஆனால் முக்திக்கு பின் தனி ஆத்மா அதன் அம்சமாகவே தான் திகழும். முக்தி அடைந்தவன் பரமபுருஷ பகவானோடு ஆனந்தமும் அறிவும் நிறைந்த நித்திய வாழ்வை வாழ்கின்றான். இப்ப ஒரு உயிர் வாழ்வியுடைய நித்திய வாழ்வுன்னா என்ன நமக்கு அது தெரியணும். நித்திய வாழ்வுன்னா இறைவனோடு இணைந்து வாழ்வது, இறைவனில் ஒன்றாவதல்ல, இறைவனோடு இணைந்து வாழ்தல், முக்தி பெற்ற நிலை அப்படிங்கிறது அதுதான். இதுதான் நித்தியமான வாழ்வு. இதை நோக்கித்தான் நமது பயணம் இருக்கணும். ஒவ்வொரு தனிப்பட்ட உயிர்வாழியின் உடலிலும் வீற்றிருக்கும் பரமாத்மாவிற்கு இந்த பிரதிபலிப்பு கொள்கையை உபயோகப்படுத்த முடியும். அவர் தனிப்பட்ட ஆத்மாவிலிருந்து வேறுபட்டவர். இதை தான் நாம் நல்லா இதில் தெரிஞ்சுக்கணும். அந்த கருத்து தான் வானத்திலிருந்து நீரில் தெளிக்கக்கூடிய பிரதிபிம்பங்கள் போல் அப்படின்னு நாம் இதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ நித்திய வாழ்வு, முக்தி பெற்ற நிலை. முக்தி பெற்ற நிலையில் வாழக்கூடியவனுக்கு வருத்தங்களோ துன்பமோ இன்பமோ அனைத்தும் ஒன்றே. அவன் எதற்காகவும் களங்கமடைவது இல்லை. இப்படிதாங்க இந்த பதத்துடைய முழுமையான தகவல். அடுத்தடுத்த பதங்களை தொடர்ந்து பகவான், ஆத்மா, பரமாத்மா, முழுமுதற் கடவுள் இவைகளை பற்றி முழுமையாக விளக்கக்கூடிய வகையிலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பதங்களை தொடர்ந்து காண்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன் என்கின்ற மாருதிபாபா காயாரிலிருந்து உங்களுக்காக நான் என்றும் உங்களோடுதான்.